Welcome Tamil.
யூதர்கள் தங்கள் பொருளாதார வலிமையை வளர்த்து கொள்வதற்காக பல்வேறு வணிகங்களில் ஈடுபடுகின்றனர். மனிதனுடைய ஆரோக்கியம் அவர்களுக்கு முக்கியமல்ல. ஏதாவது பொருட்களை அதை ஒரு பிராண்டட் பொருளாக மாற்றி ஒரு ரூபாய்க்கு விற்கப்பட வேண்டியதை நூறு ரூபாய்க்கு விற்று பொருளாதாரத்தை சேர்த்து கொள்வதில் கில்லாடிகளாக இருக்கின்றனர். அவர்கள் எல்லா துறைகளிலும் நுழைந்து தங்களது வணிக திறனை வெளிப்படுத்தி அதன் மூலமாக பெருவாரியான பொருளாதாரத்தை சுருட்டிக் கொள்கின்றனர். சிறு சிறு பொருட்களிலிருந்து பெரிய பெரிய பொருட்கள் வரை, சாதாரண டீ காஃபியில் ஆரம்பித்து பெரிய பெரிய ஆயுத வியாபாரம் வரை, விமானங்கள் இருப்பது வரை பல்வேறு வணிகங்களில் அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றனர். இந்த இன அழிப்பு, பலஸ்தீனில் இன அழிப்பை மேற்கொண்டு வரும் இந்த இஸ்ரேலை ஒடுக்க வேண்டுமேயானால், அடக்க வேண்டுமேயானால் அதனுடைய பொருளாதார வலிமையை, அதனுடைய பொருளாதாரத்தின் முதுகெலும்பில் அடிக்க வேண்டும், அந்த பொருளாதார முதுகெலும்பை முறிக்க வேண்டும் என்பது இந்த இஸ்ரேலிய எதிர்ப்பாளர்களின், பலஸ்தீன ஆதரவாளர்களின், நியாயத்தின் பக்கம் நிற்கக்கூடிய மக்களின் நிலைப்பாடாக இருக்கிறது. இந்த அடிப்படையில் ஒவ்வொரு இஸ்ரேலுடைய பொருட்களையாக அடையாளம் காட்டி, இவைகளையெல்லாம் நீங்கள் புறக்கணித்து விடுங்கள், இவைகளையெல்லாம் வாங்காதீர்கள், இவைகளுக்கு மாற்றாக இஸ்ரேல் அல் இஸ்ரேலால் தயாரிக்கப்படாத மற்ற பொருட்களை வாங்குங்கள் என்று பலஸ்தீன ஆதரவாளர்கள், பலஸ்தீனுக்காக வேண்டி குரல் கொடுக்கக்கூடியவர்கள், நியாயத்தின் பக்கம் நிற்கக்கூடியவர்கள் தொடர்ந்து அடையாளம் காட்டி வருகின்றனர். அந்த அடிப்படையில் ஸ்டார்புக் என்ற ஒரு காஃபி நிறுவனம், அது இஸ்ரேலை மையமாக கொண்ட நிறுவனம். இந்த காஃபி வணிகத்தின் மூலமாக பெருவாரியான பொருளாதாரத்தை இஸ்ரேல் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது. உலகின் முக்கிய இடங்களிலெல்லாம், உலகின் வசதி வாய்ந்தவர்கள் இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் இந்த நிறுவனத்தினுடைய தயாரிப்புகளை நீங்கள் பார்ப்பீர்கள். இந்த காஃபியின் மூலம் இஸ்ரேல் இது இஸ்ரேல் நிறுவனங்கள் பெருவாரியான பொருளாதாரத்தை சேமிக்கிறது. இந்த ஸ்டார்புக் நிறுவனத்தின் காஃபியையும் புறக்கணிக்க வேண்டும் என்று பலஸ்தீன ஆதரவாளர்கள் உலகெங்கும் குரல் கொடுத்து வரும் நிலையில அமெரிக்காவை சேர்ந்த பிரபல நடிகர் ஒருவர் அந்த ஸ்டார்புக் நிறுவனத்தின் காஃபியை புறக்கணித்துவிட்டு இதை நீங்களும் புறக்கணிக்க வேண்டும் என்று அங்கு கூடியிருந்தவர்களுக்கு அவர் அறிவுரை செய்கிறார். அந்த அறிவுரையையும் அவர் அந்த ஸ்டார்பக் நிறுவனத்தின் காஃபியை புறக்கணிப்பதையும் தான் நாம் முதலில் பதிந்த அந்த வீடியோ உங்களுக்கு விளக்கி கொண்டிருக்கிறது. அவர்களும் புறக்கணிக்கட்டும், நாமும் புறக்கணிப்போம்.